வணக்கம். வரலாற்றில் மிகவும் திமிர் பிடித்த அதிபர் என்ற கெட்ட பெயர் அமெரிக்க அதிபர் donald trump இற்கு ஏற்படும் என்று தெரிகிறது. அவரது அறிமுக உரையிலேயே அவர் நடந்து கொண்டுள்ள விதம் அதை உணர்த்துவதாக உள்ளது. பிரேசில் உட்பட உள்ள நாடுகளுடனான உறவுகளை பற்றி கேட்டபோது மிகவும் பொறுப்பற்ற முறையில் அல்லது ராஜதந்திரம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒருவரை போல் பேசியுள்ளார் trump. அனைவருக்கும் america தேவை, ஆனால் அமெரிக்காவிற்கு யாரும் தேவையில்லை என்ற விதத்தில் பேசியுள்ளார் அவர். america தான் உலக நாடுகளுக்கெல்லாம் உணவு வழங்குகிறது, america இல்லாவிட்டால் இந்த உலகமே இல்லை, america தான் உலகில் எல்லாமே என்ற ஒரு எண்ணம் உள்ளது donald trump இற்கு. america வலிமையாக இருந்ததென்பது உண்மைதான். உலக வரலாற்றில் அதுபோல் எத்தனையோ வன்சக்திகளும் நாகரிகங்களும் இருந்து மறைந்துள்ளன. america சென்ற நூற்றாண்டில் தலைநிமிர்ந்த ஒரு சக்திதான். அதுவரை பிரிட்டன் இருந்து வந்தது, ஆட்டோமன் பேரரசு, ஜெர்மனி, ரஷ்யா, சீனா, அதற்கு முன்பு ரொமானியர்கள், இந்தியர்கள், கிரேக்கர்கள், எகிப்தியர்கள் என்று எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களில் சிறந்து விளங்கியுள்ளன. ஒரு காலத்தில் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரந்து கிடந்த சோழ பேரரசை பற்றி இன்று எத்தனை பேருக்கு தெரிகிறது? அவ்வாறு எத்தனையோ சாம்ராஜ்யங்களும் வசதியான நாடுகளும் உலகில் இருந்துள்ளன. அவையெல்லாம் வீழ்ச்சியடைந்தும் உள்ளன. சோவியத் யூனியனுக்கு என்ன நடந்தது? ஹிட்லர் என்னவானார்? அதுபோல் நாளை அமெரிக்காவிற்கு நடப்பதற்கான சாத்தியங்கள் அனைத்தும் trump இன் பேச்சில் காணப்படுகின்றன. ஒரு நபரோ அல்லது நாடோ கூட ஆகட்டும், மற்றவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக முடியும். அமெரிக்காவிற்கு பொதுவாக இருந்து வந்த மரியாதையை குறைக்க trump இன் பேச்சுக்கள் காரணமாக அமையக்கூடும். மற்ற நாடுகளிடம் மரியாதை இல்லாமல் அவர் நடந்து கொள்ளும் விதம் நல்லதல்ல என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கிரீன்லாந்து, பனாமா கால்வாய் குறித்தெல்லாம் trump கூறும் விஷயங்கள் மோசமான குற்றச்சாட்டுகளும் அறிவிப்புகளுமாகும். பனாமா கால்வாய் பனாமாவின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளதே தவிர அதை சீனா கட்டுப்படுத்தவில்லை. ஆனால் அதை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக பனாமா கால்வாயை சீனா கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதென்று பொய் சொல்கிறார் trump. அதுபோலவேதான் கிரீன்லாந்தை சீனாவும் ரஷ்யாவும் கைப்பற்றப் போவதாகவும் அதனால் அதற்கு முன்பு america கைப்பற்றும் என்றும் கூறுகிறார். ரஷ்யாவும் சீனாவும் அதிக ஆதிக்கம் செலுத்தாமல் தடுப்பதற்காக கனடாவை அமெரிக்காவின் பாகமாக மாற்ற வேண்டும் என்று கூறுகிறார். இதுபோல் பீதியை கிளப்பிவிட்டு america தான் சரி, america இருந்தால்தான் எதுவும் நடக்கும் என்ற நிலையில் அமெரிக்காவை வைக்க முயலும் போது மற்ற சக்திகள் அதை எதிர்க்கத்தான் செய்வார்கள். அதுபோல் யாரும் அமெரிக்காவை தூக்கி வைத்து கொண்டாட மாட்டார்கள் இனி வரும் காலத்தில். பிரேசிலையும் மெக்சிகோவையும் எல்லாம் மிகவும் இகழ்ந்து பேசியுள்ளார் trump. அதற்கு அரசியல் ரீதியான காரணங்களும் கூட இருக்க வாய்ப்புள்ளது. ஒருவேளை அங்கு ஆளும் தரப்பு trump இற்கு ஆதரவாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது எதிர்க்கட்சிகள் trump இற்கு ஆதரவாக இருக்கலாம். இப்போது trump இன் பேச்சுக்களை பார்க்கும்போது முன்பிருந்த டீப் ஸ்டேட்டின் செல்வாக்குள்ள நிர்வாகம் மாறி இப்போது ஒரு புதிய டீப் ஸ்டேட்டின் கரங்களில் america சிக்கியுள்ளது என்றுதான் தெரிகிறது. இடதுசாரி டீப் ஸ்டேட்டிடம் இருந்து இப்போது வலதுசாரி டீப் ஸ்டேட் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது என்று வைத்துக் கொள்ளலாம். trump இதுபோலவே நடந்து கொண்டால் உலகில் அமெரிக்காவிற்குள்ள செல்வாக்கு இல்லாமல் போகும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
உலக சுகாதார அமைப்பில் இருந்து america முழுமையாக பின்வாங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார் அவர். ஏதோ உலகமே அமெரிக்காவை வைத்துத்தான் வாழ்வது போன்ற மிகவும் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார் trump. ஆனால் அதன் தாக்கம் அமெரிக்காவையே பாதிக்கும் என்பதை அவர் உணரவில்லை போலும். இப்போதே டாலரின் மதிப்பு சரிந்துள்ளது. எனவே trump நினைப்பது போல் அனைத்தும் நடந்துவிட வாய்ப்பில்லை. அவர் தொடர்ந்து இதுபோல் செயல்பட்டால் நிச்சயம் அவர் நினைப்பது போல் america கிரேட்டாக வாய்ப்பில்லை, உடைந்து போன கோகனட்டாகத்தான் மாறும். அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளே கூட வெறுக்கும் நிலை ஏற்படும். இங்கு அமெரிக்காவின் வலிமை என்பது டாலர் தான். அதனால் trump உலக நாடுகளை அதிகம் வெறுப்பேற்றினால் உலக நாடுகள் டாலரை வேண்டாம் என்று ஒதுக்க முடியும். அந்த முடிவு தற்காலிகமாக சில சிரமங்களை ஏற்படுத்துமே தவிர டாலரை முற்றிலுமாக நிச்சயம் ஒதுக்க முடியும். அவ்வாறு செய்தால் அமெரிக்காவின் நிலைநிற்பே கேள்விக்குறியாகும். வர்த்தகத்தில் அமெரிக்காவிற்கு சவால் விடும் அளவில் சீனா வளர்ச்சியடைந்துள்ளது. அடுத்த சக்தியாக வளர்ந்து வருகிறது இந்தியா. அதனால் நமக்கு முன்னில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. இந்த america இந்தியாவிற்கு தொழில்நுட்பங்கள் தராத காலத்திலும், america நம்முடன் ஒத்துழைக்காத காலத்திலும், நமக்கு எதிராக செயல்பட்ட காலத்திலும் கூட இந்தியா வளர்ச்சியடைந்துதான் வந்துள்ளது. அமெரிக்காவை பகைத்து நின்ற போதும் இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அணு ஆயுதத்தை கண்டுபிடித்துள்ளது இந்தியா. எந்த ஒரு நாடும் அதன் சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு முயற்சி செய்தால்தான் அந்த நாடு வளர்ச்சியடையும். துருக்கியே அதற்கான உதாரணமாக பார்க்கலாம். america அதன் ஐந்தாம் தலைமுறை போர் விமான தயாரிப்பு திட்டத்தில் இருந்து துருக்கியை வெளியேற்றிவிட்டது. அதற்கான காரணம் துருக்கி ரஷ்யாவிடமிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கியதுதான். america துருக்கியை வெளியேற்றிவிட்டால் சும்மா இருக்க முடியுமா துருக்கியால்? துருக்கி ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் அந்நாட்டிற்கு அவசியம் என்று கருதியது. அதனால் வேறு பார்ட்னர்களை தேடி கண்டுபிடித்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரித்துக் கொண்டுள்ளது அந்நாடு இப்போது. இதுபோன்ற உண்மை நிலைகளை எல்லாம் trump புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே இந்தியாவை பொறுத்தவரையும் அமெரிக்காவிடமிருந்து எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. trump Modi இடையே நல்ல நட்புள்ளதும் இந்திய அரசுக்கும் ட்ரம்பிற்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு உள்ளதென்பதும் மறுக்க முடியாத உண்மையாகும். அவரது பதவியேற்பு விழாவில் டாக்டர் ஜெய்சங்கருக்கு வழங்கப்பட்டிருந்த மரியாதையே அதற்கு சாட்சியாகும். காரணம், அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளின் தலைவர்களை கூட பின்வரிசையில் அமர்ந்திருந்த நிலையில் டாக்டர் ஜெய்சங்கருக்கு முன்வரிசையில் இடமளிக்கப்பட்டிருந்தது. அதனால் donald trump இந்தியாவிற்கு எதிரான நபர் என்று இந்த கட்டத்தில் சொல்ல முடியாது. இந்தியாவை பொறுத்தவரை ட்ரம்புடனான நட்பு இந்தியாவிற்கு நன்மை அளிக்கவே செய்யும். இங்கு நாம் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து தான் பேசுகிறோம். காரணம், இந்த நேரத்தில் america அதிகமான நாடுகளுடன் பகைமை போக்கை கடைபிடித்தால் அது நிச்சயம் சீனாவிற்கு தான் நன்மை அளிக்கும். ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் ஓரளவு நன்மை அளிக்கக்கூடும். இந்த மூன்று நாடுகளும் தான் அடுத்த நிலை வன்சக்திகளாக உள்ளன. இப்போதும் america தான் உலகின் நம்பர் ஒன் வலிமையான நாடு என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. ஆனால் தற்போதைய உலக வல்லரசுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டால் மற்ற நாடுகள் இயல்பாகவே அடுத்த சக்திகளாக உள்ள நாடுகளிடம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதனால் இப்போது ட்ரம்பின் பேச்சுக்களை வைத்து பார்த்தால் அமெரிக்காவிற்கு பல நாடுகளில் உள்ள செல்வாக்கை இல்லாமல் செய்து விடுவார் போல் தெரிகிறது. அதே நேரம் இது ஒரு தொடக்க கால செயல்முறையாக மட்டும் இருக்கவும் வாய்ப்புள்ளது.
இப்போது பேசுவதையெல்லாம் அவர் திருத்திக் கொண்டு அந்த நாடுகளுடன் சிறந்த நட்பை மேம்படுத்தவும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் சுதந்திர இறையாண்மையுள்ள மற்ற நாடுகளுக்கு எதிராக இதுபோன்ற கருத்துக்களை கூறும்போது அல்லது america தான் பரமாத்மா என்ற விதத்தில் பேசும்போது ஓரளவிற்கு மேல் அமெரிக்காவிற்கு அப்படி கொம்பேதும் இல்லை என்ற நிலைப்பாட்டை மற்ற நாடுகள் எடுத்துவிடும் அபாயம் உள்ளது. இன்றைய அமெரிக்கர்களின் முன்னோர்களான ஐரோப்பியர்கள் காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்த காலத்திலேயே இதே பூமியில் மிகவும் முன்னேறிய நாகரிகங்கள் இருந்துள்ளன. காணொலியின் தொடக்கத்தில் கூறிய நாகரிகங்கள் எல்லாம் அத்தகையவைதான். அப்படிப்பட்ட வரலாறுகள் உள்ள நிலையில் இன்று ஒரு உலக சக்தியாக இருப்பதால் அகங்காரத்தோடு america நடக்க வேண்டிய அவசியமில்லை. மனித இனத்தின் வாழ்க்கை முறை ஒரு கட்டத்தில் எழுச்சியடையும், பின்னர் ஒரு கட்டத்தில் வீழ்ச்சியடையக்கூடும், பின்னர் மீண்டும் எழுச்சியடையும். இன்று மேற்கத்திய நாகரிகம் உலகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதை நாடுபவர்கள் யார்? இதற்கு முன்பு அதைவிடச் சிறந்த நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்த மனிதர்கள்தான். குறிப்பாக உலகிற்கே வழிகாட்டியாக இருந்துள்ள நமது பாரதத்தில் இன்று மேற்கத்திய நாகரிகத்தின் தாக்கம் எந்த அளவு உள்ளதென்பதும் அதற்காக எதையெல்லாம் நமது மக்கள் மறந்துள்ளார்கள், துறந்துள்ளார்கள் என்பதும் மிகச்சிறந்த சான்றாகும். இன்று மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள ஆப்பிரிக்கா இந்த உலகை ஆளும் சக்தியாக ஒரு காலத்தில் உயரக்கூடும். அத்தகைய சுழற்சி நடந்து கொண்டேதான் இருக்கும். அது இயற்கையின் விதியாகும். எனவே உலகின் மிக வலிமையான நாட்டின் அதிபர் என்ற வகையில் அதிபர் trump மற்ற நாடுகளை மதிக்க வேண்டியது அவசியமாகும். அவரது இதுபோன்ற பொறுப்பற்ற விதத்திலான கருத்துக்களும் அறிவிப்புகளும் அமெரிக்காவிற்கு எதிர்மறையான தாக்கத்தையே ஏற்படுத்தக்கூடும். america இல்லாவிட்டாலும் உலக நாடுகள் நிச்சயம் வாழத்தான் செய்யும், உயரத்தான் செய்யும், இந்த பூமி சுழலத்தான் செய்யும். எனவே அதையெல்லாம் பொறுப்புள்ள ஒரு அதிபராக trump புரிந்து கொள்வதுதான் அமெரிக்காவிற்கு நல்லதாகும். காரணம், இதுபோல் நடந்து கொள்வதால் america தங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் என்று மற்ற நாடுகள் நினைத்தால் அந்த நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்புடன் நெருக்கம் காட்டத் தொடங்குவார்கள். பிரிக்ஸ் மேலும் வலுவடையும். india, russia, china வலிமை அடைந்து அமெரிக்காவின் மதிப்பு முற்றிலும் குறைந்து போகும். அதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிபர் trump பொறுப்புடன் நடந்து கொள்வதுதான் அவருக்கும் அவரது தேசத்திற்கும் நல்லதாக இருக்கும்.